அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. இன்று நாம் துக்கமும் வறுமையும் நீங்க ஹஜரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நாங்கள் வீட்டில் இருந்தபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டின் கதவின் நிலையை பிடித்தவர்களாக, அப்துல் முத்தலிஃபின் குடும்பத்தினரே, உங்களுக்கு ஏதாவது கவலையும் நெருக்கடியும் வறுமையும் ஏற்பட்டால் இதை ஓதிக்கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். மேற்கண்ட அந்த துவா ஆனது அல்லாஹு அல்லாஹு ரப்புனா லா நுஷ்ரிகு பிஹி ஷைஆ, யா அல்லாஹ் யா அல்லாஹ்வே எங்கள் இரட்சகனே, நாங்கள் உனக்கு எதையும் இணை வைக்க மாட்டோம் என்பதாகும். நூல் ஹயாத்து சஹாபா பாகம் 3 பக்கம் 411. மேற்கண்ட இந்த துவாவின் பர்க்கத்தை கொண்டு அல்லாஹ் நமது வறுமையையும் நமது துன்பங்களையும் நீக்குவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.